லோகேஷ் ஏமாந்துட்டாரு.
எதிர்பார்த்த மாதிரி இல்லையா?
சுத்தமாகவே எதிர்பார்த்த மாதிரி இல்லை பாஸ். ரொம்ப ஓவராக எல்சியூ மாதிரி கனெக்ட் கண்ணாப்பினான்னு கனெக்ட் ஆகி ரஜினி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், லோகேஷ் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். சும்மா யாராவது ஒரு ஆளை வந்து இன்ட்ரோ பண்ணணும்னு பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு ஓவராகிடுச்சு. ரஜினியும் ரிட்டையர் ஆகாதான் நல்லது. நான் முடியல அவரால், பாவம். ஓகே, ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்த படம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே.
சூப்பர், வேற லெவல்.
சூப்பர் சூப்பர் தலைவா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருக்கு?
ஃபயரே வரல ப்ரோ.
படம் எப்படி சார்?
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. அண்ணன் கேளுங்க. அண்ணன் சொல்லு, அண்ணன் சொல்லு. சூப்பரா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஓகே.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பரா இருக்கு சார், அருமையா இருக்கு.
படம் எப்படி சார் இருக்கு?
தரமா இருக்கு, நல்லா இருக்கு.
புண்படுத்தாதீங்க ப்ரோ, ஏமாத்திட்டாங்க.
படம் எப்படி மேடம் இருக்கு? சூப்பர். படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
Thank you.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா ஓகே.
படம் எப்படி இருக்கு சார்?
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
இது வரைக்கும் தலைவர் செம, எப்பயுமே பிரமாதமாக நல்லா நடிக்கிறாரு. இந்த டைம் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபேவரட்டாக ஓடணும். சூப்பர், வெற்றி வெற்றி ஆகணும்.
சார் படம் எப்படி இருக்கு?
தலைவருக்காகவே லோகேஷ் கனகராஜ் கரெக்டாக எடுத்திருக்காப்புல. வெல் பிளான், நல்ல sincere, hard work, very good.
Thank you, thank you. படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்குண்ணா. சொல்லிட்டு நல்லா.
படம் எப்படி தம்பி இருக்கு?
நல்லா இருக்குங்க படம், சூப்பரா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
ஜெயிலர் மாதிரி தான் ப்ரோ, ஆனால் வேற லெவல்.
அவளை மாதிரி சூப்பர் ஸ்டார் யாராலும் முடியாது. அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
தலைவர் ஸ்டைலிஷ் வாகு எப்பயும் போல் மாசாக இருந்துச்சு. ஷோபினோட கேரக்டர் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நாகார்ஜுனா வேறு மாதிரி ஸ்டண்ட் அண்ட் ஒர்க்லாம் பக்கா ஒர்க்காக இருக்குது. அன்பறிவ் ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது.
ரஜினி படமா லோகேஷ் படமா?
ரஜினி கலந்த லோகேஷ் படமாக தான் இருந்துச்சு. நல்லா தான் இருக்கு.
ரஜினி படம் சூப்பர் தலைவா.
என்றைக்குமே குறையாத மவுஸு, என்றைக்குமே குறையாத மவுஸு. எல்லாமே ஒரு குறை சொல்ல முடியாது. எப்போவுமே பிஸியாக சீட்டில் படுக்காமல் அப்படியே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு எல்லாமே பிஸியாக கொண்டு போயிருக்காங்க. எல்லாத்துக்கும் தலைவர் வச்சு இந்த ஒரு பெரிய மாஸ் இதை கொடுத்ததுக்கு thanks. நன்றி.
சூப்பராக இருக்குங்க படம், அருமையாக இருக்கு.
படம் எப்படி இருக்கு சார்? படம் எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர். தலைவன் பக்கா.
சார் படம் எப்படி இருக்கு? வாங்க.
நல்லா நல்லா இருந்தது, நல்லா
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. மகிழ்ச்சி, அருமையான படம். தலைவர் படம் மாரி வராது.
சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு படம்.
படம் எப்படி தம்பி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
வேற லெவல் படம். ஓகே, சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
Mega hit. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பர். படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருந்ததுங்க.
சூப்பர் சூப்பர்
சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்கு.
சூப்பர்
சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த்
ரஜினிகாந்த் தான். ரெண்டாவது இன்னொன்று, பழைய ரஜினிகாந்தை தத்ரூபமாக திருப்பி ஒரு பார்த்தோம், ஒரு திருப்தி இருக்குது. ரஜினிகாந்தை பார்த்து திருப்தி இருக்குது எங்களுக்கு.
சூப்பர்.
ரஜினிகாந்தை பார்த்து
சூப்பர். ரஜினி எப்பயுமே அவர் தான் சூப்பர் ஸ்டார். இப்போ தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவை தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் அவர் தான்.
அண்ணா நல்லா இருக்குண்ணா படம். நீங்களும் 3 பேருமே போய் பாருங்க. 80s Rajini அப்படியே இருக்காரு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும் படம். படம் எப்படி இருக்கு?
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சிறப்பான தரமான சம்பவம், விட்டுடுங்கப்பா.
நல்லா இருக்கு.
ஒன் டைம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு சார். பாட்சா படம்
நல்லா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு படம். நல்லா
ஓகே. தலைவர் மாஸ் காட்டாரு.
ஒன் டைம் வாட்சபிள் தான். படம் எப்படி இருக்கு?
உலக வரலாற்றுலேயே இந்த மாதிரி படம் கிடையாது.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா.
ஓகே ஓகே.
படம் சூப்பராக இருக்கு. இன்னும் 10 டைம் பார்ப்பேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சுமார். நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தில் சிகரெட் குடிக்க வேணாம், பீடி குடிக்கிறாரு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஆவரேஜ் ப்ரோ.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
பான்ஸ் போடுற போட்டு பறக்க.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா.
படம் எப்படி இருக்கு? ப்ரோ நல்லா இல்லை ப்ரோ.
படம் நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. படம் சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருக்கு?
படம்
சார் படம் எப்படி இருக்கு?
நைஸ்.
படம் எப்படி இருக்கு?
சுமாராக இருக்குண்ணே. நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா. ஆனால் தேட்டர் சரியில்லை.
படம் சூப்பர் ப்ரோ. நல்லா ப்ரோ இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு. சூப்பர் படம்ண்ணா. சூப்பர் சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ.
அல்டிமேட்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? அண்ணா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அண்ணா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மொக்க.
படம் எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.